நீங்கள் முருகன் பக்தன் அப்படின்னா உங்கள் வீட்டில் முருகன் படத்தை இந்த திசையில் வைத்து வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பா உங்களுக்கு செல்வம் பெருகும், மேலும் வாழ்வில் வெற்றிகள் குவியும். நீங்கள் முருகன் பக்தரா இருந்தால் ஓம் சரவணபவ என்று கமெண்ட் பண்ணிட்டு Pothunalam யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முருகன் பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் தினமும் மனப்பூர்வமாக முருகனை பிரார்த்தனை செய்து வந்தால் உங்களுடைய வாழ்வில் ஏராளமான நன்மைகள் நிகழும். இதைத்தான் நம் முன்னோர்கள் எழுதிய சாஸ்திரங்களில் கூட முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எதுவும் அவர்களை அண்டாது என்று சொல்கிறார்கள். முருகன் படம், முருகன் சிலை, வேல் போன்றவற்றை வீட்டில் வைத்து பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். முருகப்பெருமானின் ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் பலனும் உண்டு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பழனி தண்டாயுதபாணி திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகன் படத்தை வைத்து வழிபட்டால் செல்வம் பெருகும். முருகப்பெருமானின் ஆயுதமான வேல் வைத்து வழிபட்டால் எந்த தீய சக்திகளும் உங்களை நெருங்காது. மேலும் உங்களுக்கு துணிச்சல் உண்டாகும். குறிப்பாக முருகப்பெருமானின் படத்தை வீட்டின் மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைத்து வழிபட வேண்டும். முருகப்பெருமானின் படத்தை மேற்கு திசையில் வைப்பதுதான் உகந்த திசையாகும். நீங்கள் இந்த திசையில் முருகன் படத்தை வைத்து வழிபட்டால் செல்வம் நிறைந்து நீங்கள் செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள்.